லட்சத்தை எட்டி லட்சத்திலிருந்து மேலும் ஆயிரங்களை சேமித்து பத்து லட்சம் என்ற இலக்கை எட்டி அந்த இடத்திலிருந்து சேமிப்பை அதிகரித்து முதலீடை அதிகரித்து இருபத்தைந்து லட்சம் ஐம்பது லட்சம் என்று ஒவ்வொரு இலக்காக கடந்து ஒரு கோடி என்ற இலக்கை அடைவதற்கே நிறைய நேரம் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு கோடியிலிருந்து பத்து கோடி போவதற்கு என்ன தேவை என்பதை பேச அவசரம் என்ன? சரியான கேள்வி தானே? நம்ம ஆயிரத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், லட்சத்தை எட்டி பிடிச்சிட்டு இருக்கோம், கோடியே கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து பத்து மடங்கு இருக்கிற ஒரு நம்பரை பற்றி பேசணுமா? இது ஒரு வகையான ரியாக்ஷன். ஆனால் அதை பற்றி பேசுவதற்கே பயப்படுவது இருக்கு பாருங்க, அது இன்னொரு வகையான ரியாக்ஷன்.